ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து வீட்டில் எந்திரிச்சு பார்க்குறாரு, நம்ம காவேரியவே காணோம். அதுக்கப்புறம் தாத்தாட்ட போய் சொல்கிறாரு. தாத்தா சொல்கிறாரு, அவள் எப்படியும் அவங்க அம்மா வீட்டுக்கெலாம் போயிருக்க மாட்டா, அவள் கொடைக்கானல் தான் போயிருப்பாள். அப்படி கோச்சிட்டு போயிருக்கான்னா அவள் கண்டிப்பாக கொடைக்கானல் தான்டா போயிருப்பான். நீ வரும்போது வந்து காவேரியோடு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிடுறாரு. அதை கேட்டுட்டு விஜயும் கொடைக்கானல் கிளம்பி போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயுமே அந்த வீட்டில் காவேரியை காணோம். ஆனால் இருந்த பொருளெல்லாம் கீழே உடஞ்சி செதறி போய் கிடக்கு. அதை பார்த்துட்டு நம்ம விஜய்க்கு சந்தேகமாயிருது. இந்த மாதிரி கிடக்குனா கண்டிப்பாக வந்து காவேரி வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை தான் யாரோ அடித்து தூக்கிட்டு போயிருக்காங்க. காவேரிக்கு முதல் எதிரி இந்த பசுபதி தான், அவனும் இப்போ ஜெயிலுக்குள்ள இருக்கிறான், வேறு யார் இப்படி பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இவர் கால் பண்ணி கேட்குறாரு அஜய் கிட்ட, உன்னோட மாமா வந்து வெளியே வந்துட்டாரா பசுபதின்னு கேட்கும்போது அஜய் வந்து கண்டபடி திட்டி விட்றான். எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அவரை கேட்டுகிட்டு இருக்க, வேறு யாராவது கேஸ் போட்டு அவரை உள்ளத்தெல்லாம் பார்க்குறியான்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய்க்கு புரிஞ்சிருது, அப்போ இவன் வந்து கண்டிப்பாக வெளியே வந்துட்டான், அதனால தான் அந்த அஜய் வந்து இவ்வளோ தைரியமாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நினச்சிட்டு, அப்போ வந்து நம்ம இனிமேல் காவேரி தேடணும்னா விஜய் பசுபதி இருக்கிற இடத்துக்குள்ள தான் நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறாரு. விஜயும் போய் பசுபதி இருக்கிற எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாரு. எங்கேயுமே காவேரியை காணோம். ரொம்பவே வெக்ஸ் ஆகி காட்டுக்குள்ளெல்லாம் கிடந்து ஓடுறாரு. காவேரி அவர் முன்னாடி போன எல்லா இடத்துக்குமே கொடைக்கானலில் போய் பார்க்குறாரு. எங்கேயுமே வந்து காவேரியை காணோம். காவேரியோட சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கிறாரு. அங்கேயுமே காவேரி இல்லை. அதுக்கப்புறம் அவர் ஒரு இடத்துக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா பாழடைஞ்சு போன ஒரு கட்டடத்துக்குள்ளே நம்ம காவேரியை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே துடிச்சு போயிடுறாரு. ஓடி போய் காவேரியை கட்டெல்லாம் அவுத்து விட்டு பார்க்கும்போது காவேரி ரொம்ப ஒரு மாதிரி மயக்க நிலையில் இருக்காங்க. அவரை போட்டு நல்லாவே அடிச்சிருக்காங்க. காவேரி காவேரின்னு கத்துறாரு விஜய். அதை கேட்டுட்டு காவேரி லைட்டாக கண்ணை திறந்து பார்க்குறாங்க. இங்கே யார் உன்னை கூட்டிகிட்டு வந்தான்னு கேட்கும்போது, நான் பசுபதின்னு சொன்னால் நீங்கள் நல்லா நம்பிடுவீங்களா, இல்லை அவரை என்ன செய்ய போகிறீங்க நீங்கள், எங்களுக்கு யார் இருக்கா, எங்கள் அப்பா போனதுக்கப்புறம் எங்களை யார் பார்த்துக்கிற இருக்கா, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அவரை, அவர் எங்களை இப்படி தான் பண்ணிக்கிட்டே இருக்கார், நீங்கள் யார் என்ன கேட்குறீங்க, ஏற்கனவே அவர் இதை விட என்னை அடித்து போட்டிருந்தாரு, அப்போல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யலையே, இப்போ யார் உங்களை என்னை தேடி வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கும்போது விஜய் சொல்கிறாங்க, நான் இருக்கேன் உனக்காக, நீ எதுக்கு அப்படி சொல்கிற, நீ எதுக்கு வீட்டை விட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, நான் வீட்டை விட்டு வந்தேன்னா அதுக்கு யார் காரணம், நீங்கள் தானே காரணம், நீங்கள் தானே என்னை நீங்கள் சொன்னீங்க 8 மாதம் 7 மாதம் ஒய்ஃப்னு சொன்னீங்க, அதனால தான் நான் வந்து வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னோடய நிம்மதி போனதுக்கு நீ தான் காரணம்னு நீங்கள் ஒரு பக்கம் சொல்கிறீங்க, பாட்டி ஒரு பக்கம் நீ வந்ததுனால என் பேரனுக்கு நிம்மதியாக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, இந்த குடும்பத்தில் உள்ள மொத்த நிம்மதியும் நீ வந்ததுனால தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. தாத்தா ஒரு பக்கம் என்னை நல்லா பேசிகிட்டு இருந்த அவருமே என்கிட்ட பேசாமல் போயிட்டாரு.
இப்படி எதுவுமே பண்ணாமல் உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நினச்சா எனக்கு மட்டும் தண்டனையை கொடுக்குறீங்க. அதனால தான் நான் கிளம்பி கொடைக்கானல் வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா இங்கேயுமே எனக்கு நிம்மதி இல்லை. பசுபதி என்னை கடத்திட்டு வந்து இப்படி அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணியிருக்கான். இது யார் கேட்பா? என்னை யார் என் மேலே யாருக்குமே அக்கறையே இல்லையே. நான் தான் குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு ஓடுறேன். ஆனால் எனக்காக யார் இருக்கான்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறார், நான் இருக்கேன் உனக்காக, நீ ஏன் கவலைப்படுற? இப்போ பசுபதி மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு பல்லெல்லாம் கடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சென்று பசுபதி இந்த இடத்துக்கு வரான். வந்ததுக்கப்புறம் பசுபதிக்கும் விஜய்க்கும் இடையில சரியான சண்டை போய்கிட்டு இருக்கு. நல்லா விஜய் வந்து பசுபதியை அடி போட்டு கொளுத்துறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியை கூட்டிகிட்டு அந்த இடத்த விட்டு இவர் வெளியே வராரு. காவேரி வந்து விஜயோட கையை தட்டி விட்டு என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க, உங்கள் கூட நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே உன்னை தேடிட்டு இருக்காங்க, தாத்தா உன்னை நீ எப்போ வருவ வருவன்னு கேட்டுட்டு இருக்காருன்னு சொல்லும்போது, இப்போ கூட நீங்கள் தாத்தா தேடுறாரு பாட்டி தேடுறாருன்னு தானே சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு நான் முக்கியம் இல்லை. நான் இப்போ வந்தேன்னா இன்னும் 8 மாதம் 7 மாதம் அதுக்கப்புறம் 6 மாதம் 5 மாதம்னு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எனக்கு கவுண்டிங் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. நான் இப்போவே வந்து உங்களை விட்டு பிரிஞ்சுட்டேன்னு வைங்களேன், அவள் வந்து எங்கேயோ யார் கூடயோ போயிட்டா, இல்லைன்னா எங்கேயோ அவள் போயிட்டா, அந்த வீட்டில் இருக்க முடியாமல், இப்படி ஒரு அடங்கா பிடாரி மருமக நம்மளுக்கு தேவையே இல்லை, இப்படி சொல் பேச்சு கேட்காம புருஷன் பேச்சு கேட்காம எங்கேயோ போயிட்டா அப்படிங்கிற பழியோட நான் பாட்டுக்கு எங்கேயோ நான் நிம்மதியாக இருந்துருவேன். ஆனால் திரும்ப நான் வந்தேன்னா இந்த 6 மாதம் உங்களோட நான் நடிக்கவும் செய்யணும், அதுக்கப்புறம் திரும்ப அந்த குடும்பத்தை விட்டு பிரியவும் செய்யணும். அந்த குடும்பத்தோடு நான் ரொம்பவே அட்டாச்ட் ஆகிட்டேன். அதனால தான் வந்து நான் இந்த மாதிரி ராகினியோட கல்யாணம் நடக்க விடாமல் நான் இப்படி பண்ணுறேன். ஆனால் அது புரியாமல் நீங்கள் வந்து எல்லோரும் என்னைய போட்டு இப்படி சித்திரவதை பண்ணுறீங்க. நாலாம் பக்கமும் என்னை இனிமேல் விடுங்க, நான் இனிமேல் அந்த குடும்பத்துக்கு வரவே இல்லை. நான் வந்து ஒரு கெஸ்ட்டாக உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனதாக நினச்சி நான் எல்லா ஞாபகங்களையும் அழிச்சிக்கிறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நான் இனிமேல் அந்த பேச்சே எடுக்க மாட்டேன், இனிமேல் உன்னை வந்து கான்ட்ராக்ட் பொண்டாட்டி அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன் காவேரி, நீ கண்டிப்பாக வான்னு சொல்லி சொல்லும்போது, குழந்த மாதிரி என்னிட்ட சும்மா பொய் சொல்லாதீங்க சரியா, நான் இப்போ சொல்ல மாட்டேன், உனக்கு அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை ஏமாற்ற தேவையில்லை. எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் கேவலமாகவும் இருக்குது என்னை நினச்சா. நான் பணத்துக்காக இப்படி உங்ககிட்ட பண்ணேன் தான், அதுக்காக என்னைய மன்னிச்சிருங்க. அந்த பணத்தை நான் எப்படியா சம்பாரித்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஆனால் தயவு செஞ்சு என்னை இதோடு விட்டுருங்க, என்னால் நடிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் வந்து கெஞ்சுறாரு ரொம்பவே. நான் சத்தியமாக இனிமேல் உன்னை கான்ட்ராக்ட் பொண்டாட்டி நான் சொல்லவே மாட்டேன் காவேரி, தயவு செஞ்சு எனக்காக வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உங்களுக்காகவா, உங்களுக்காக எதுக்கு நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நீ இல்லாமல் நான் சாப்பிடவே இல்லை காவேரி, இங்கே பாரு, என்னைய பாரு, நான் எப்படி இருக்கேன்னு பாரேன், நீ இல்லாமல் நான் சாப்பிடவே இல்லை, நீ எத்தனை நாள் சாப்பிடாம இருந்தியோ அதே மாதிரி நானும் சாப்பிடல, உன்னை தேடி தேடி எப்படி அலைஞ்சிருக்கேன் பாருன்னு காவேரி சொல்கிறாங்க.
விஜய் சொல்கிறாரு, உன்னை தேடி தேடி எப்படி நான் அலைஞ்சிருக்கேன் பாரு, இங்கே பாரு, என் கண்ணை பாரு காவேரின்னு சொல்லிட்டு காவேரியோட முகத்தை பிடிச்சி பார்க்க சொல்கிறாரு. காவேரி வந்து அவரோட கண்ணையே பார்க்குறாங்க. ஏன் சாப்பிடல நீங்கள், ஏன் சாப்பிடல? நான் உங்களுக்கு கான்ட்ராக்ட் ஒய்ஃப் தானே, நான் எப்போ போனால் என்ன? இப்போ 8 மாதத்துக்கு அப்புறம் நான் எங்கேயா போயிட்டா இப்படி தான் நீங்கள் தவிச்சிட்டு கிடப்பீங்களா அப்படி கேட்கும்போது, நீ இனிமேல் எங்கேயுமே போவேணாம், நான் உன்னை கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னு நான் சொல்லவே மாட்டேன் சரியா, நீ என் கூட இருந்துரு. இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது காவேரி, நீ என் கூடயே இருக்கணும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. காவேரி கேட்குறாங்க, நான் எப்படி உங்கள் கூட இருக்க முடியும், நான் தான் கான்ட்ராக்ட் ஒய்ஃப் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, நீ கான்ட்ராக்ட் ஒய்ஃப்லாம் கிடையாது, நான் உன்னை திரும்ப வேணால் கல்யாணம் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு நீ என் கூட இரு, நீ எங்கேயும் போயிடாத என்னை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. திரும்ப ஒரு வெண்ணிலாவை என்னால் இழக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி வந்து அப்போ வந்து நீங்கள் வெண்ணிலாவை மறந்துட்டீங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நான் வெண்ணிலாவை மறக்கலை, ஆனால் வந்து உன்னோட உருவத்தில் நான் என்னோடய வெண்ணிலாவை பார்க்குறேன், தயவு செஞ்சு நீ எங்கேயும் போகாத, நான் யாருக்காக உன்னை கூப்பிடல, எனக்காக தான் கூப்பிட்றேன், எனக்காக நீ வேணும், நீ என் கூட வந்துரு காவேரி, ப்ளீஸ் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து கத்துறாரு. அதோட காவேரி கேட்குறாங்க, இனிமேல் 8 மாதம் கழித்து நீ போகணுன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. சத்தியமாக இனிமேல் எத்தனை மாதம் கழிச்சும் உன்னைய வந்து போ அப்படின்னு சொல்ல மாட்டேன், உனக்கா என்னைய பிடிக்காம நீ போனீன்னா நீ போ சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. காவேரி பேசுகிறத பார்த்தா கண்டிப்பாக விஜயோட போக தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் வந்து எபிசோட் செம்மையாக இருக்க போது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரி கிட்ட இப்படி கெஞ்சுறது யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.